தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல் Tamil All Rounder Appatakkar ஒரு beauty tips தான் பார்க்க போகிறோம். அதாவது வெயில் காலம் வந்துடுச்சு. ஸோ நம்ம வந்து வெயிலில் வந்து நம்ம வெளியே போகிற டைமில் நம்மளோட ஸ்கின் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய கலர் வந்து ஒரு மாதிரி மாறி அது வந்து கருமை கலரில் வர ஆரம்பிச்சிடும். உங்களோட முகம், அப்புறம் அந்த கை, அந்த இடம் எல்லாமே கலர் மாறிடும். இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் பயன்படுத்தி எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
இப்போது நம்ம ஒரு பேஸ்ட்டு செய்யலாம். இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இது செய்கிறதுக்கு கடலை மாவு, அரிசி மாவு, இதோட எலுமிச்சம்பழ சாறு, தண்ணியும் நமக்கு தேவைப்படும். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் வந்து பால் கூட பயன்படுத்தலாம், அது உங்களோட விருப்பம்தான். இந்த அளவு பார்த்தீங்கன்னா கடலை மாவு அப்புறம் அரிசி மாவு வந்து சம அளவு எடுத்துக்கலாம். அல்லது கடலை மாவு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டு அரிசி மாவு கொஞ்சம் குறைவாக கூட எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழத்தை பொறுத்தவரையில் ஒரு சிலருக்கு அலர்ஜி இருக்கும். அப்படி இருக்கிறவங்க அது பயன்படுத்த வேண்டாம், தக்காளி சாறு வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லா பொருட்களையும் நம்ம இப்போ ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்டில் வந்து நான் கடலை மாவு எடுத்துக்கிறேன். கடலை மாவோட அளவு பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அடுத்ததாக அரிசி மாவு வந்து சேர்க்க போகிறேன். அது வந்து நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து இந்த அளவுகள் வந்து கூட்டவோ குறைக்கவோ செய்யலாம், உங்களோட தேவைக்கேற்ப நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க, பிரச்சனை கிடையாது. இந்த ரெண்டு பொருட்களுமே ரொம்ப நல்ல பொருட்கள், நல்ல எஃபெக்டிவான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இதில் வந்து நம்ம எலுமிச்சம்பழ சாறு வந்து சேர்க்கலாம். நான் வந்து அரை மூடி எலுமிச்சம்பழ சாறு வந்து சேர்க்குறேன். நீங்கள் குறைவாக போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குறைவாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை இது வேண்டாம் தக்காளி சாறு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தக்காளி சாறும் சேர்த்துக்கோங்க, பிரச்சனை கிடையாது. இப்போது நம்ம தண்ணி சேர்க்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து நல்லா கலந்துக்கணும். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரே அடியாக ஊற்றக்கூடாது, ஏன்னா அந்த தண்ணியோட அளவு அதிகமாக போயிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்மளோட பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு தோசை மாவு மாதிரி இருக்கணும். அதாவது ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் இருந்தால் தான் நம்ம போடுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து நான் என்னோட ஃபேஸில் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன், எப்படி போடணும் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த பேஸ்ட் வந்து எப்போ போடணும்னு பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு முன்னாடி போட்டுக்கோங்க. இது போட்டதுக்கப்புறம் இருபது நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ணணும், அதுக்கப்புறமா தான் குளிக்கணும். இருபது நிமிஷத்தில் உங்களுக்கு இந்த பேஸ்ட் வந்து நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறமா தண்ணியில் கழுகிட்டு நீங்கள் வந்து குளிச்சுக்கோங்க. குளிக்கிற டைமில் இந்த பேஸ்ட் போட்டிருக்கிற இடத்துலலாம் நீங்கள் சோப்பு போடணும் அப்படிங்கிற தேவையே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் ஃபேஸில் போடும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எப்போவுமே கீழே இருந்து மேல் நோக்கி தான் போடணும், மேலே இருந்து கீழே பார்த்து போடவே கூடாது. என்னென்னா மேலேருந்து கீழே நோக்கி போட்டிங்கன்னா ஸ்கின் வந்து லூஸ் ஆகி போயிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த சீக்ஸ்ல எல்லாம் போடுற டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சர்க்குலர் மூமெண்ட்டில் வந்து போட்டுக்கலாம், அது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் கைகள் கால்கள் எல்லாம் போட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு கைகள் எல்லாம் கூட அந்த கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ அதுக்குள்ளேயும் போட்டுக்கோங்க.
இந்த பேஸ்ட் நீங்கள் உங்களோட முகம், கைகள் இருக்கக்கூடிய அந்த கருப்பு நிறம் சரியாகிறது வரை தினமும் பயன்படுத்தலாம். அதுக்கு அப்புறமா வந்து வாரத்திற்கு ஒரு முறை அல்லது ரெண்டு முறை வந்து போட்டுக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு சில beauty tips வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். பார்க்க விருப்பப்படுறவங்க சேனல் பிளேலிஸ்ட்டில் beauty tips இன் தமிழ் அப்படின்னு இருக்கும், பார்த்துக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் பல வகையான தகவல்களுக்கு நம்ம Tamil All Rounder appatakkar சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.